Hi friends, good morning. A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது ஐந்து ரூபாய் நாணயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. Food and agriculture organisation, year ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. Country Republic India, denomination five rupees. இந்த coin copper nickel coin, size இருபத்தி மூணு எம்எம், வெயிட் ஒம்பது கிராம், திக்னஸ் மூ மூணு எம்எம், ஷேப் ரவுண்ட் ஷேப். இந்த coin UNC கண்டிஷனாக UNC கண்டிஷனாக இருந்தால் அறநூற்றி ஐம்பதிலிருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் போகும். இந்த மாதிரி coin உங்களிடம் இருந்தால் coin பஜார் டாட் காமில் ரிஜிஸ்டர் செய்து விற்பனை செய்து கொள்ளலாம். அல்லது coin எக்ஸிபிஷன், பழைய நாணயங்கள் எக்ஸிபிஷன் அந்த மாதிரி இடங்களுக்கு கொண்டு போனால் இதை விட ஒவ்வொரு மின்ட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி நாணயத்துக்கு ஒவ்வொரு மாதிரி மதிப்பு இருக்கும். வெளிநாட்டு வியாபாரிகள் நல்ல விலைக்கு வாங்கி கொள்வார்கள் coin எக்ஸிபிஷனில் கொண்டு போய் போட்டாக்க. எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து old coin வீடியோ போட்டுக்கொண்டு இருக்கின்றோம். தவறாமல் A R P coin சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். எங்களுடைய வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.